முடி இவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோவை பாருங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் நிறைய பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு கண்ணுக்கு நல்லது, உடம்பு எலும்புக்கு நல்லது, பல்லுக்கு நல்லது. அப்புறம் கர்ப்பிணியாக முழுகாமல் இருக்கிறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கும் நல்லது. அப்புறம் அவங்க ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணுது முருங்கைக்கீரை. அதனால நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் முருங்கைக்கீரை எடுத்துங்க, சாப்பிடுங்க. இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற ஒரு பொருள் முருங்கைக்கீரை. சாதாரணமாக ஈஸியாக நம்ம கார்டனில் இதை வர வைக்கலாம், நம்ம தோட்டத்தில் வர வைக்கலாம். நீங்கள் அப்படியே ஒரு களையை ஒடிச்சு வச்சிட்டிங்கனாவே ஈஸியாக வளர்ந்துரும் கீரை. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த முருங்கைக்கீரை சாப்பிடும்போது அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருது இது. ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு, டயர்ட்னஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முருங்கைக்கீரை சூப்பு சாப்பிடலாம், ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் கண்டிப்பாக முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அது உங்களுக்கு என்ன நன்மை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, வயிறு சரியில்லாமல் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம் முருங்கைக்கீரை. ரொம்ப ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை வந்து நம்ம சாப்பிடும்போது பிபி இருக்கிறவங்க சாப்பிட்டா அது கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மருந்து. மருந்து மாத்திரை இது ஊசி இதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிட்டீங்கன்னா போதும், நம்மளுக்கு பிபி வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரோம், வராமல் தடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கலாம் முருங்கைக்கீரை சாப்பிட்டீங்கன்னா.